ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், நான் வந்து இப்போ வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக எல்லாம் அடுக்கி வச்சு சுத்தம் பண்ணி துணி நேற்று துவைச்சி போட்டிருந்தேன், எல்லாம் எடுத்து காய எடுத்து அயன் பண்ணி மடித்து வச்சுட்டு பாரு இன்னொரு ஒரு செட்டு துணி ஓடிட்டு இருக்குது மிஷினில். இதான் வேலை ஓடிட்டுருக்குது. காலையிலேருந்து எல்லா வேலையும் பார்த்துட்டேன். வீடு க்ளீனாக வச்சுக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். அப்புறம் இங்கே பாருங்க, கிச்சன் ரூம் எவ்வளோ நீட்டாக அடுக்கிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அடுக்கி வச்சுட்டேன் பாருங்கள். இந்த டப்பாவெல்லாம் காலியாக இருக்குது, ஏதாவது போட்டு வைக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரிசி ஊற வச்சுட்டேன். கொள்ளு பருப்பு வந்து வறுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து இருத்தணி ரசம் செய்யணும். இதுதான் வந்து சமைக்க போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வரலையும் நிறைய பேர் எதிர்பார்த்துருந்தீங்க. நேற்று நே நேற்றெல்லாம் நிறைய அண்ணன்கள் கூப்பிட்டு, அந்த அண்ணன் பேர் என்ன, குமரன் அந்த அண்ணன், அப்புறம் சிவகாசிலேருந்து தம்பி, எல்லோரும் கூப்பிட்டு பேசுனீங்க. நான் நிறைய லேடிஸ் சப்ஸ்கிரைபர்மா அவங்களும் கூப்பிட்டு, தம்பி ஏன் தம்பி இப்படியெல்லாம் பண்ணுற, வீடியோ போடு கரெக்டாக, ஆதிரனை கூப்பிட்டு வந்து போடுன்னு சொல்லியிருந்தீங்க. கூடிய சீக்கிரத்தில் கூப்பிட்டு வந்து வீடியோ போடுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு சின்ன வீடியோ. நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.